Hi guys, welcome to Selva three sixty. So Bigg Boss season செவனில் ஃப்ரீஸ் டாஸ்க் அதுதான் வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டாஸ்க் வரும்போது எல்லாரும் எப்படி செயல்பட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஆர்வமாக இருந்தாங்க. ஸோ என்ன எல்லாருமே வந்து இந்த வீட்டுக்குள்ளே தப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரோட பெற்றவங்களும் வந்து இன்னைக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து இருந்தாங்க. ஸோ மாயாவோட வீட்டிலேருந்து யாராவது வந்தால் கூட பரவாயில்ல, பூர்ணிமா வீட்டிலேருந்து யாராவது வந்தால் கண்டிப்பாக என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஸோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு பூர்ணிமா வீட்டில இருந்து அவங்க அம்மா வந்திருக்காங்க. ஸோ பூர்ணிமா கூட அம்மா வந்த உடனே என்ன சொல்லுவாங்க, கண்டிப்பாக மாயாவை கழுவி ஊற்றுவாங்க, மாயாவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது பூர்ணிமாவோட அம்மா பண்ண விஷயமே ஆப்போசிட்டாக இருந்துச்சுங்க. வேற மாதிரி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லணும். கண்டிப்பாக என்னடா இது, மாயாவும் பூர்ணிமாவும் இப்படி பண்ணுறாங்க, மாயாவும் பூர்ணிமாவும் நிறைய ரூல்ஸை மீறுறாங்க, தப்பு பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாமெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட அம்மா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஈஸியாக சொல்லி முடிச்சிட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இதே மாதிரி எப்பவுமே ஃப்ரெண்டாக இருங்க, ரெண்டு பேரும் பிரிஞ்சிடாதீங்க, நீங்கள் வீட்டுக்கு வாங்க, ரெண்டு பேரும் மொத்தமாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவை பார்க்கும்போது என்னடா இது, மாயாவும் பூர்ணிமாவும் விளாடுற கேமே வேற மாதிரி இருக்கு, ஒட்டுமொத்த மக்களும் கழுவி ஊற்றும் போது இவங்க அம்மா எப்படிடா இப்படி சொல்றாங்க, பூர்ணிமாவோட அம்மா வந்தவொடனே திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பூர்ணிமா பயந்துட்டு இருந்தாங்க. வெளியில கெட்ட பேரோட போயிடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. விஷ்ணு கூட ஒரு அட்வைஸ் பண்ணியிருந்தாப்புல, அவங்க அம்மா வந்தோடனே ஒரு உனக்கு உனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்க, அதை நீ ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாப்புல. ஆனால் இங்கே வந்து அவங்க அம்மா அப்படியே ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு கோல் போட்டிருக்காங்க. ஒருவேளை பிக் பாஸ்ல இருந்து சொல்லி விட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ ரெண்டாவது அர்ச்சனா வீட்டில இருந்து அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்தாங்க. அர்ச்சனா எப்பவுமே அவங்க அப்பாவை பார்த்து பயந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் இந்த வீட்டில் வந்து அர்ச்சனாவோட அப்பா ரொம்ப சாஃப்டாக பேசினாரு. ஆனால் நிக்சன் கிட்ட மட்டும் ஒரு சின்ன ஒரு வாக்குவாதம் நடந்துச்சு. நிக்சன் வந்து இந்த பொண்ணை கள்ளிப்பால் ஊற்றி கொன்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாப்புல. ஸோ அதை மட்டும் நீங்கள் சொல்லியிருக்க வேணாம், கண்டிப்பாக எவ்வளோ பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா நிக்சன் கிட்ட மட்டும் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், இனிமேல் இந்த மாதிரி யாரையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அர்ச்சனாவோட அம்மா நிக்சனுக்கு பயங்கரமான பாராட்டு மழை. நிக்சன் உனக்கு நல்ல திறமை இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீ நல்லா வருவ, ஆனால் கோவம் வந்தால் மட்டும் தண்ணியை வாயில வச்சு கொப்பளிச்சுக்கோ, அப்பதான் வந்து உனக்கு உன் கோவம் தான் உனக்கு எதிரி அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவோட அம்மா நிக்சனுக்கு அந்த மாதிரி ஆப்போசிட்டா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னொரு பக்கம் அர்ச்சனா வந்து ரவீனாவோட அம்மா கிட்ட நல்லா க்ளோஸா பழகுனாங்க. ரவீனாவோட அம்மா நம்ம அர்ச்சனா ஈஸ்வரி கேரக்டர் பண்ணியிருந்தாங்கல்ல, மதுரையில ஈஸ்வரி கேரக்டர். ஸோ அந்த கேரக்டரை வச்சு பயங்கரமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் அதே மாதிரி இமிட்டேட் பண்ணி காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அர்ச்சனா ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பாங்க. அந்த ஈஸ்வரி கேரக்டரை ஆரம்பத்தில் போடும்போது அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி பயந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இதை பார்க்கும்போது ஆகா இந்த கேரக்டர் வெளியில இந்த அளவுக்கு பரவி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிக்கிட்டு இருப்பாங்க.
சரவண விக்ரம் அவன் அப்பா தாங்க, அவர் சொல்லவே வேணாம், பயங்கரமான அல்டிமேட்டு. சரவண விக்ரமுக்கு பதிலாக அவங்க அப்பாவை பிக்பாஸ் உள்ள கொண்டு வந்து விட்டுருக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக யோசிச்சிருப்பாப்புல. ஒரு வேளை ஃபுல்லாக டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவனில் சொன்னாலும் சொல்லியிருக்கலாம். ஏன் அப்படின்னா சரவண விக்ரமை விட அவங்க அப்பா சூப்பராக பேசுகிறாரு. என் பையன் இவ்வளோ நாள் இருக்கிறதுக்கு காரணமே லக்கு தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஒத்துக்கிட்டாப்புல. அது மட்டும் இல்லாமல் சரவண விக்ரமுக்காக அவங்க அம்மா கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருக்காங்களாம், பிக்பாஸ் வீட்டை விட்டு இப்போதைக்கு வெளில வரக்கூடாது, டைட்டில் வின்னர் வாங்கிடணும் எப்படியாவது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன காமெடி அப்படின்னா கேப்டன் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சரவண விக்ரம கரெக்டாக நாமினேஷனில் உள்ள தூக்கி போட்டாங்க. ஸோ அதுதான் வந்து மிகப்பெரிய வருத்தம். இந்த வாரம் சரவண விக்ரம் வெளில போயிடுவார். ஆனாலும் உங்க அப்பா உள்ள வந்தது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ விஜயோட அம்மா கிட்ட விஜய் நல்லா சமைச்சு கொடுத்துட்டு இருந்தாப்புல, ரொம்பவே ஃபீலிங்காக இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு இந்த மாதிரி விஷயம் தான் நடந்துச்சு. பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. மாயாவை பற்றி பூர்ணிமாவோட அம்மா சொன்னது தான் என்னால் ஜீரணிக்கவே முடியல. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு கமெண்ட் பண்ணிட்டு பிக்பாஸ் பற்றின அப்டேட்டுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you.